அன்பே சிவம். பாடல் 457. கண்டிலாது அயன்மாலென்று காட்சியாக சொல்கிறீர், மிண்டினால் அரனுடன் மேவலாயிருக்குமோ? தொண்டு மட்டும் அன்புடன் தொழுது நோக்க வல்லீரேல், பண்டு முப்புறம் மெரித்த பக்தி வந்து முற்றுமே. திருமாலும் பிரம்மனும் கூட ஈசனின் அடிமுடியை கண்டதில்லை என்று கதையாக காட்சியாக சொல்கிறீர்கள். உடம்பினுள் ஈசனுடன் மேவி கூடியே இருந்தாலும் ஈசனே யாவர்க்கும் மேலான இறைவனாயிருப்பதை அறிந்துணர்ந்து கொள்ளுங்கள். இறை தொண்டுகள் செய்து அன்புடன் மெய் பக்தி வைத்து அழுது தொழுது அதை நோக்கி தியானிக்க வல்லவரானால் முன்பு முப்புறங்களை மெல்ல சிரித்தே எரித்த ஈசன் நம் பக்கத்திலேயே தீயாக நின்று முற்றுமாய் அவனே வந்து ஆண்டு கொள்வான். பாடல் 458. முற்றுமே அவனொழிந்து முன்பின் ஒன்றும் காண்கிலேன், பற்றில்லாத ஒன்று தன்னை பற்றி நிற்க வல்லது. கற்றதாலே ஈசர் பாதம் காணலாயிருக்குமோ? பெற்ற பேரை அன்புடன் பிரியமாக கேளுமே. யாவிலும் முழுவதுமாக அவனைத் தவிர முன்னும் பின்னும் வேறு ஒன்றையும் காண்கிறேன். அவனே அனாதியாய் பற்றில்லாத ஒன்றான பரம்பொருளாகி நம்மை பற்றி நிற்கும் வண்ணம் வல்லமையான மெய்ப்பொருள். அதையே பற்றி நின்று பரம்பொருளை அடைவதே மெய்க்கல்வி. நிரம்ப கற்று பட்டம் பதவி பெற்றிருந்தாலும் உனக்குள் இருக்கும் ஈசர் பாதம் காணாமல் இருக்கலாமோ? எவ்வளவு கற்றாலும் ஈசன் பாதம் அறிய முடியாது. மெய்ப்பொருளை பெற்று ஈசனையே எண்ணி தியானம் செய்து ஞானமடைந்த குருவினை பணிந்து அன்புடன் தொண்டு செய்து பிரியமாக நடந்து அப்பதமடைய ஆவல் கொண்டு கேளுங்கள். உணர்த்த அதை உணர்த்துவார்கள். பாடல் 459.
கேட்டு நின்ற உன்னிலை கிடைத்த காலந்தன்னுளே வாட்டமுள்ள தத்துவ மயக்கமோ அகற்றிடும். வீட்டிலே வெளியதாகும் வியங்க வந்து நேரிடும். கூட்டி வன்னி மாறுதமும் குயத்தை விட்டெழுப்புமே. ஞானம் கேட்டு நின்ற உனக்கு நிலையான மெய்ப்பொருள் கிடைத்த காலத்தில் தன்னுள்ளேயே அறிந்து உணர்ந்த நேரத்தில் உனக்குள்ளே உன்னை சந்தேகித்து சங்கடப்படுத்தி வாட வைத்த தத்துவ மயக்கல் யாவையும் அகற்றி தெளிய வைக்கும். உன் உடம்பாகிய வீட்டிலேயே புதிர்களாயிருந்தவை யாவும் விளக்கமாக விளங்கி மெய்யறிவு வந்து சேர்ந்திடும். வன்னி எனும் அனலையும் மாருதமான தனஞ்சயன் வாயுவான கனலையும் வாசியினால் கூட்டி ஏற்றினால் மூலாதாரத்தை விட்டு குண்டலினி சக்தி மேலே எழும்பி நாத ஒளியுடன் கிளம்பும். அன்பே சிவம், அன்பே சிவம்.